வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சற்புத்திர ஜாதகம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திரதானம் மீதில் பொருந்தவே ஐந்தின் நாதன் உற்றிட அல்லால் பார்க்க உயர்திரு சுங்கன் புந்தி பத்திலே கூடவே தான் பார்த்திட பரிந்து போற்றி பெற்றிடும் பிள்ளை உண்டாம் என்னவே பேசலாமே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்க அல்லது ஐந்தாம் இடத்தை நோக்கியிருக்க குரு சுக்கிரன் புதன் ஆகிய மூவரும் பத்தாம் வீட்டில் சேர்ந்திருந்தாலும் அல்லது அவ்விடத்தை பார்த்தாலும் அந்த ஜாதகனுக்கு குண நலமுள்ள உத்தம புத்திரர்கள் உதிப்பார்கள் சொன்னது செய்யுளுடைய பொருள். ஒரு நல்ல விஷயம். ஐந்து குடையவர் ஐந்துல நிற்கிறார். ஏன்னா ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம், அதிலேயே ஐந்து குடையவர் நிற்கிறாங்க. மேலும் இந்த புத்திர சம்பந்தத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல விஷயந்தான். அப்போ பேர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் வந்துடுது. ஒரு நல்ல விஷயந்தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில ஜாதகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா எளிமையாக இருந்திருக்கலாம், எளியவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா வசதியானவங்களாக இருந்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்க குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு நல்வழி, அவங்க செய்கிற செயல்பாடுகள்லாம் தித்திக்குது. அவங்க பார்த்திங்கன்னா படிக்கும்போது கூட நல்ல இடத்தை பிடிக்கிறார்கள். மேலும் மாணவ மாணவியர் அப்படிங்கிறதுலையே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு குடையவர்களாகவும் வராங்க. இன்றைக்கி அப்படி இருக்குது தானே, அவங்க ஏழையாக இருந்தால் கூட இருக்குது தானே. அப்போ ஏதோ ஒரு புண்ணிய பேர் அங்கே ஓடுறதுனால தானே அது நடக்குது, இல்லைன்னா நடக்குமா? அப்போ முன் ஜென்மத்தில் சம்பந்தப்பட்ட ஜாதகனும் சரி, சம்பந்தப்பட்ட ஜாதகனுடைய தாய் தந்தையரும் சரி, குழந்தைகள் நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துக்குவாங்க. பார்த்திங்கன்னா இதை எந்த வகையில் வேணாலும் சொல்லலாம். அந்த காலத்தில் ஒரு பாடல் ஆசிரியர் தேவைக்காக ஒரு சில வார்த்தைகள் இந்த காம இச்சை கொண்டு அந்த பாடல் வரிகளை செலுத்தணும்னு சொன்னப்ப எனக்கு வாய்ப்பே கொடுக்கலன்னா கூட அதை நான் செய்ய மாட்டேன்ட்டாராம். சினிமா துறையில் இப்படி இருந்திருக்கு. அதே போல் இந்த தங்கவேலு அப்படிங்கிற சிரிப்பு நடிகர் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ ஒரு சக இன்னொரு நடிகரோட நடிக்கும்போது ஒரு நல்லா இல்லாத வார்த்தையை அவர் மேலே பிரயோகிக்கணும். அதாவது நீ உருப்பட மாட்றா அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்லா இல்லாத வார்த்தை. இதை அவரை பார்த்து சொல்லும் போது இல்லை இல்லை அவன் வளர்ற பையன், நான் சொல்லி அப்படியே நடந்துட்டா அதனால் அந்த வார்த்தையை நீங்கள் கட் பண்ணுங்க, வேற ஏதாச்சும் போடுங்கன்னாராம். இப்போ இது சினிமா துறையை தேர்ந்தெடுத்து சொல்கிறேன்னா அப்படி சொன்னால் தானே டக்குன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்காங்க இல்லையா. அதே போல் அன்னைக்கு ஆசிரியர் அப்படின்னாக்கா மிக மிக பண்பாளராக இருந்திருக்காங்க. தனது குழந்தைகளை விட பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பயில வரும் மாணவர்கள் மீது அவங்க சிறந்த அக்கறை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அக்கறை எடுத்துக்கணும்னு நினைச்சா கூட தடை நிறையா வந்துடுது. அரசாங்கமே தடை விதிச்சிருது இல்லையா. பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்லாம். அதுக்கு சுகி சிவம் ஐயா அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா வாத்தியார்கிட்ட அடி வாங்காத மாணவர்கள்லாம் எதிர்காலத்தில் போலீஸிடம் அடி வாங்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு அப்படின்ட்டு ஒரு சித்தரித்து ஒரு கதையை சொல்லியிருந்தார். நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வாத்தியாருங்களே கண்டிக்கணும்னு நினச்சா கூட அப்படி கிடையாது இல்லையா. அன்னைக்கு அப்படி இல்லை, கண்டிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருந்துச்சு. நல்ல மாணவர்களை உருவாக்கியிருந்தார்கள். அந்த மாதிரி இவங்க முன் ஜென்மத்தில் இருந்திருக்கலாம் இல்லையா. நிறைய பேரை நல்ல மாணவர்களாக உருவாக்கி இவங்க கிட்ட படித்தவங்க இவங்களை விட ஒரு பெரிய இடத்த பிடிச்சு இவங்க கிட்ட படித்து அவங்க பெரிய ஆளானதை இவர் சந்தோஷப்பட்டிருப்பார். அப்போ இந்த ஜென்மத்தில் இவர்களுக்கு நல்ல சற்புத்திரன் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு தான். இது இயல்புலேயே நடக்கும், இயல்புலேயே நடக்கும். இதில் இன்னும் ஏதாச்சும் நல்ல முன்னேற்றம் வேணும்னா எதுக்குனாலும் திருச்செந்தூர் முருகன் தான். குழந்தைகள் சம்பந்தப்பட்டது வேணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை கும்பிட கும்பிட அவர் அந்த விஷயத்துக்கு அருள் புரிவார் பாருங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக கும்பிடும்போது மிகச்சிறந்த இடத்தை பிடிக்கிற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு சேர்த்து வியாழன் நாளில் தட்சிணாமூர்த்தியை வழங்குவதும் மேலும் தனது குலதெய்வத்தை நல்லா வணங்குவதும் பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு இன்னும் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.